தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்டம் சார்பில் புதிய கிளை திட்டமிடுதல் குறித்தான நிர்வாகிகளின் சிறப்பு கலந்து ஆலோசனை கூட்டம் சென்னை சூளை அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் வளாகத்தில் சென்னை கோட்ட கொள்கை பரப்பு செயலாளர் கந்தக்கோட்டம் வெங்கடேசன் தலைமையில் கே கே நகர் ஆனந்தன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கே கே நகரில் நடைபெறும் ஒன்பதாவது கிளையான மதுரவாயல் விருகம்பாக்கம் புதிய கிளை துவக்க விழா சிறப்பாக நடத்துவது என்றும், துவக்க விழா நிகழ்ச்சிக்கு சென்னையில் உள்ள அனைத்து திருக்கோவில்களிலிருந்தும் பணியாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிளை நிர்வாகிகளுக்கு துவக்க விழா அழைப்பிதழ்களை வழங்கினர். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவிலில் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பு ஊதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கு நாற்பது சதவீத சம்பள ஒதுக்கீட்டை பொது நிதியாக ஏற்படுத்த வேண்டும், மகப்பேறு காலத்தில் விடுப்புடன் கூடிய சம்பளம் திருக்கோவிலில் பணியாற்றும் தொகுப்பு ஊதிய தினக்கூலி பெண் பணியாளருக்கு வழங்க வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு தனி இருக்கைகள் மற்றும் குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து புதிய கிளை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, உயர்மட்ட குழு உறுப்பினர் முத்துசாமி, சென்னை கோட்ட தலைவர் தனசேகர், செயலாளர் தாம்பரம் ரமேஷ், அமைப்பாளர் சிவகாமி, பொருளாளர் தனசேகர், துணைத் தலைவர் சூளை எஸ் கே ராஜசேகர், பூங்காநகர் கிளை தலைவர் குரலகம் யுவராஜ், மகளிரணி செயலாளர் கோமதி, எழும்பூர் திருவிக நகர் கிளை செயலாளர் ஜெயக்குமார், பொருளாளர் கலைவேந்தன், துணைத் தலைவர் சங்கர், கோபா சே தீபா, அண்ணாநகர் அம்பத்தூர் வில்லிவாக்கம் கிளை கௌரவ தலைவர் பாடி சுந்தரமூர்த்தி குமார், பெரம்பூர் மாதவரம் கிளை தலைவர் தினேஷ், செயலாளர் திவாகர், கோ பா சே கருணாகரன், திருவொற்றியூர் ஆர் கே நகர் கிளை செயலாளர் ஞானகோபால், தலைவர் மோகனகிருஷ்ணன், பொருளாளர் மணிகண்டன், திருவான்மியூர் வேளச்சேரி கிளை கௌரவ தலைவர் ஈஸ்வரன் குருக்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மல்லீஸ்வரர் கோவில் திவாகர், கோயம்பேடு கிளை மகளிரணி நிர்வாகிகள் முத்துசெல்வி, சாரதா, தேவி, விஜயலட்சுமி, வள்ளி உள்ளிட்ட கிளை அமைப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.